இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் நாலு நாற்பத்தஞ்சு வரை முடியும். கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிர்கை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூழம் வடக்கு. இன்றைய தினத்தில் லக்னம் கன்னிய லக்னத்தில் இருப்பு நாழி ரெண்டு வினாடிகள் நாற்பத்தஞ்சு நிமிடம் இருக்கிறது. இன்றைய தினம் சந்திராசிரமம் உத்திராடம் திருவோணமாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் இரண்டாம் வீட்டில் வியாழனும், மூன்றாம் வீட்டில் செவ்வாயும், ஆறாம் வீட்டில் புதன் சுக்கிரன் கேதுவும், ஏழாம் வீட்டில் சுக்கிரனும், பதினொன்றாம் வீட்டில் சனியும், பனிரெண்டாம் வீட்டில் ராகுவும் இருந்து லக்னத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்கள் நாம் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மேச ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது? மேஷத்துல பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இக்கட்டான ஒரு சில சூழ்நிலை சமாளித்து முன்னேறக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கிறது. மேச ராசியில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து சேரும். துன்பங்களும் தொடர்ச்சியாக உங்களுடைய ராசியில் தொடர்கின்றது. இதனால் தேவையில்லாத விஷயங்களை நீங்க சந்திக்க வேண்டி இருக்கும். நீங்கள் இன்றைய தினத்தில் விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அது பெரிய பிரச்சனையாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரங்களில் இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும். அது பண உதவியாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அதை பெறுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மூலியமா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். பிறருடன் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மோதல்களும் இன்றைய தினத்தில் தேவையில்லாமல் ஏற்படும். நீங்கள் செல்லக்கூடிய போக்குவரத்துகளில் பணம் செலவு என்பது அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய அவசர புத்தியால் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்குவீர்கள். உங்களுடைய திறமைகள் மூலியமாக இன்றைய தினத்தில் ஒரு முன்னேற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இன்றைய தினத்தில் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் இன்றைய தினம் உங்களுக்கு நண்பராகவோ அல்லது இன்னும் நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவாகவோ வந்து சேர்வார்கள். உங்களுக்கான நேரத்தில் நீங்கள் சரியான ஒரு பாதையில் செல்லும் பொழுது உங்களுடைய மதிப்புகள் என்பது உயரும். உங்களுடைய ஆளுமை மதிப்பீடுகள், காதல்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்ட நிறமாக பச்சை மற்றும் நீலம் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில். பரிகாரமாக இன்றைய தினத்தில் வெள்ளை மாட்டுக்கு தீவனம் கொடுப்பது குடும்ப வாழ்க்கையில் மேம்படுத்த உதவும்.
ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுது. நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமான முடிவுகளை எடுக்க முடியும். இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறுவீர்கள். உங்களில் நிதி நிலைமை முன்னேற்றத்தை காண்பீர்கள். இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பாதியில் நடப்பதாக தெரிகிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதி பிறகு வருமானத்தை விட செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால இந்த தினசல காலங்களில் நீங்கள் கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணிப்பது சிறந்ததாக இருக்கும். உங்கள் மீது அன்பு காமிக்கக்கூடிய நபர்கள் இப்ப தினங்கள்ல உங்களோட சேர்ந்து வந்து வாழ்வார்கள். சொத்து போன்ற பிரச்சனைகளில் இன்று பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கூட்டு முயற்சி மூலியமா தொடங்கப்பட்ட தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் வருவதற்கும் தேவையில்லாத மோதல்களும் ஏற்படுவதற்கு இன்றைய தினம் ரிஷபராசியில் வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய தினத்தின் பரிகாரமாக புதன் பகவானுக்கு நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள், போதுமானது. மிதுன ராசிக்கார நண்பர்களே, விளையாட்டிலும் இன்றைய தினத்தில் நீங்கள் பங்கேற்கக்கூடிய விஷயங்களிலும் வெற்றி என்பது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கும். செல்வம் சேமிப்பதால் நீங்கள் மிகவும் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நண்பர் மிகுந்த நேரங்களில் உதவிகள் என்பது கிடைக்கும். உங்களுக்கு ஆதரவாக பல விஷயங்கள் நடக்கும். காதலில் மனவேதனை இன்றைய இணைத்து ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. இன்று உங்கள் எல்லோருக்கும் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் அதிக சோம்பேறித்தனமான விஷயங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் எல்லாத்திலும் முன்னேறி நிற்பீர்கள். உங்கள் வாய் திறந்து நீங்கள் என்ன பேசினாலும் அனைவருக்கும் அது பிடித்த ஏற்பாடு போல மாறிவிடும். நீங்கள் முன்னேறுவதற்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாளாக மிதுன ராசிக்கு. கடக ராசிக்கார அன்பர்களே, செய்யும் சில மாறுதல்கள் நிச்சயமாக உங்கள் தோற்றத்தை மேம்படுத்தும். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். வீட்டில் நிலவும் சூழ்நிலையில் நீங்கள் ஒரு சில காரணங்களால் உங்களுடைய மனநிலை என்பது தேவையில்லாத குழப்பங்களில் சிக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் நிஜமாகவே ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இருக்கும். நீங்கள் அவசர புத்தியால் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். புதிய நபர்கள் உங்களிடம் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலியமாக ஒரு சில நன்மைகள் என்பது உங்களுக்கு நடக்கும். இன்று நீங்கள் உணவுகளை பார்த்து சுவையான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லதாக அமைகிறது. சிம்ம ராசிக்கார அன்பர்களே, வெளிப்புற வேலைகளை இன்றைய தினத்தில் நீங்கள் எளிமையாக முடிப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய மன அழுத்தம் கொஞ்சம் குறையும். நிதி தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் வெளிவருவீர்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய மூலியமாக உதவிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் காதலித்து வந்திருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றம் என்பது இருக்கும். சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் துணையாக யாரும் இல்லை என்று கவலைப்பட்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்காக ஒரு துணை இப்போது இனி வரப்போகிறார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.
கன்னி ராசிக்கார நண்பர்களே, உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய நபர்களை நம்பி நீங்கள் முன்னால் செல்ல செல்ல இன்றைய தினத்தில் உங்களுக்கு பிரச்சனை என்பது அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் அதிகப்படியான நம்பிக்கையை யார் மீதும் வைக்காதீர்கள். அவர்களுக்காக எந்த ஒரு உதவியும் இந்த தினத்தில் செய்ய நேரிடாது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால் நீங்கள் யாருக்கும் உதவியை செய்யலாம், ஆனால் அதிகப்படியான நம்பிக்கை உள்ளனால் நீங்கள் உதவி செய்ய நேர்ந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனையாக வந்து சேரும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இன்றைய தினத்தில் ஒரு சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது அதிகரிக்கும். திடீரென்று இன்றைய நேரத்தில் வே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களை இன்றைய தினத்தில் கன்னிராசிக்காரர்கள் தவிர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, அது சரியா தவறா என்பதை யோசித்து எடுப்பது சிறந்ததாக இருக்கும். பணவரவு என்பது இன்றைய தினம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை முறையான நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துங்கள். தங்கள் மீது அக்கறை காட்டுங்கள் என்பதை குறிப்பினதற்கு உணர்த்த வேண்டும். உங்கள் நேரத்தை அவர்களுடன் செலவிடுங்கள். இந்த காலகட்டங்களில் உங்களிடம் காதலிகள் காதலரிடமிருந்து பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அவர்களுக்கான நேரத்தையும் நீங்கள் கொடுப்பது நல்லது. நீங்கள் காதலுடன் தொலைபேசியில் இரவு நேரங்களில் பேசலாம். உங்கள் வேலையை கவனமாக செய்யுங்கள். உள்ளே வந்து உதவி செய்ய முன் வருபவர்களை இன்று கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினங்களில் முன்னேற்றம் என்பது இருக்கும். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, இன்று உங்கள் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்களுடைய நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டிருப்பீர்கள். நீங்கள் கடன் வாங்க போகிறீர்கள் மற்றும் நீண்ட நாள்களாக இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தால் இன்று நீங்கள் கடன் பெறலாம். உங்கள் கருத்துக்களிலிருந்து குடும்பத்தார்கள் ஆதரிப்பார்கள். உங்கள் வார்த்தைகளை சரியாக நிரூபிக்க இந்த நாட்கள் உங்களுக்கு சரியான நேரங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் சண்டைகள் கொஞ்சம் நீக்கப்படும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த வெகு நாட்களாக பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகள் இன்றைய தினம் நீங்கள் பேசுவது மூலியமா அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய தினத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் ஓய்வில் இருக்கும் பொழுது தேவையில்லாத சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தனுசு ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் தேவையில்லாத விஷயங்களை நீங்க டென்ஷன் ஆவதற்கான நேரம் இருப்பதால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய மனநிலையை ஒழு பங்கு வைத்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை நீங்க கண்டிப்பா மன உளைச்சல்ல ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மற்றவிடம் சொல்லாமல் தவிர்ப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இல்லை எனில் கண்டிப்பாக நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கி உங்களுடைய மனசளவுல உச்சரிப்புகள்ல நீங்க கண்டிப்பா பயம், தேவையில்லாத குழப்பங்கள் சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு அதை எல்லாத்தையும் தவிர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். மகர ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் புது பிரச்சனைகள் தோன்றி மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நடைமுறைக்கு ஒத்துவராத திட்டமிடால் காரணங்கள் நிதி பற்றாக்குறை ஏற்படும். கெட்ட பழக்கங்கள் உள்ளவர்கள் உள்ளங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த கூடியவர்களிடமிருந்து விலகி இருந்தீர்கள். காதல் உறவினர்களோ காதல் உணர்ந்த உணர்வுகளிலோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையான முயற்சி இல்லாமல் எடுக்காதீர்கள்.